நீட் தேர்வு முறைகேடுகளால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மறுதேர்வு கோரி வரும் நிலையில் இந்த விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசுக்கு Congress உள்ளிட்ட கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப உள்ளதாக ராகுல் கூறியுள்ளார்.
நீட் தேர்வு முறைகேடு விவகாரம் தொடர்பாக Congress எம்பி rahul gandhi தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஒரே தேர்வு மையத்தில் தேர்வெழுதிய ஆறு பேர் முழு மதிப்பெண் எடுத்திருப்பதும் அறுபத்தேழு மாணவர்கள் எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் பெற்றிருப்பதும் சாத்தியமற்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். முறைகேடு அம்பலமான போதும் ஒன்றிய அரசு வினாத்தாள் கசிவை தொடர்ந்து மறுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். நரேந்திர மோடி பிரதமராக பதவி ஏற்பதற்கு முன்பாகவே நீட் தேர்வு முறைகேட்டில் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களின் வாழ்க்கை சீரழிந்து விட்டதாக ராகுல் வேதனை தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு வினாத்தாள் கசிவை தடுக்க Congress மிகச் சிறப்பான திட்டத்தை வகுத்து வைத்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு எந்திரம் மற்றும் கல்வி மாஃபியாவுடன் இணைந்து வினாத்தாள் கசியவிடும் கும்பலை தடுக்க சட்டம் இயற்றப்படும் என Congress அளித்த வாக்குறுதியையும் ராகுல் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா கூட்டணி மீது இளம் வாக்காளர்கள் நம்பிக்கை வைத்துள்ளதால் அவர்களது குரல் ஒடுக்கப்படுவதை இந்தியா கூட்டணி ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் இந்திய மாணவர்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் நீட் தேர்வு விவகாரத்தை எழுப்புவேன் என்றும் rahul gandhi உறுதியளித்துள்ளார். இதனிடையே நீட் முறைகேடு விவகாரத்தில் நீதி கேட்டு டெல்லியில் இளைஞர் Congress சார்பில் போராட்டம் நடைபெற்றது. அப்போது போலீசாரின் தடுப்புகளை தாண்டிச் செல்ல முயன்ற போராட்டக்காரர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். இதேபோல நீட் முறைகேடு விவகாரத்தில் பல்வேறு கட்சிகளும் ஒன்றிய அரசுக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றன. அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வெளியிட்ட பதிவில் தேசிய தேர்வு முகமையின் குளறுபடிகளால் ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவர் கனவு கேள்விக்குறியாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். முறைகேடு புகார்கள் நிறைந்த நடப்பாண்டு நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு ஒன்றிய அரசு உடனடியாக மறுதேர்வு நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.